அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் மூச்சு திணறல், மூக்கடைப்பு, ஜலதோஷம், தலைவலி இது சம்பந்தமான சில மருத்துவ ஆலோசனை. கஸ்தூரி கருப்பு 10 கிராம், சிவனார் அமிர்தம் 10 கிராம், சிரிங்கி பஸ்பம் 10 கிராம், பவழ பஸ்பம் 10 கிராம். இது எல்லாத்தையும் ஒன்றாகி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், கலந்து வச்சுக்கணும். தாளிச்சாறு சூரணம் 40 கிராம். தேவைன்னும் போது ரெண்டுத்தையும் கலந்து 100 மில்லிகிராம் அளவு சாப்பிட்ணும். இந்த செந்தூரத்தையும் சூர்ணத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 6 மாதத்துலேயே கெட்டு போயிடும். அதனால் சூர்ணம், தாளிச்சாறு சூர்ணம் தனியாக வச்சுங்க. கஸ்தூரி கருப்பு, சிவனார் அமிர்தம், சிரிங்கி பஸ்பம், பவழ பஸ்பம்லாம் தனியாக வச்சுங்க ஒன்றா கலந்து. ஆனால் சூரணத்தை சேர்த்துட்டு ஒன்றா கலக்காதீங்க. இந்த 4 மருந்து மட்டும் ஒன்றா கலந்து வச்சுங்க. தாளிச்சா சூரணம் தனியாக இருக்கட்டும். அது மாதிரி இருந்தீங்கன்னா நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். எப்போ தேவையோ யாருக்குன்னா உங்களுக்கு தலைவலின்னு வந்து உங்களை பார்த்தா கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். மூச்சு திணறல், இந்த மாதிரி ஹார்ட்டில் எதனா ப்ராப்ளம் அது மாதிரி இருந்தால் கூட இதை கொடுக்கலாம். 100 மில்லிகிராம் வந்து காலை மாலை வந்து தேநீர் கொடுக்கணும். அப்புறம் துணை மருந்து வந்து மகா ஏலாதி குளிகை, தான்வந்திராதி குடிகா, கஸ்தூரி மாத்திரலு, அஸ்வகந்தாரிஷ்டம், தசமுலாரிஷ்டம் இவைகள்லாம் துணை மருந்தாக கொடுக்கலாம். அளவும் சொல்லிடுறேன். இந்த மகா ஏலாதி குளிகை வந்து 2 மாத்திரை கொடுக்கலாம். தான்வந்திராதி குடிக்காவும் 2 மாத்திரை கொடுக்கலாம். கஸ்தூரி மாத்திரலு அதுவும் 2 மாத்திரை கொடுக்கலாம். காலை மாலை 2 2 கொடுக்கலாம். அஸ்வகந்தா ரெஸ்டம் காலையில் ஒரு 15 ml, night ஒரு 50 ml இரவு. தசமல ரெஸ்டம் அதே மாதிரி கொடுக்கலாம். காலை 15 ml, night 15 ml கொடுக்கலாம். இதெல்லாம் மூச்சு திணறலை சரிப்படுத்தும். இன்னும் ஒரே ஒரு மருந்து கூட கொடுத்தீங்கன்னா சரியாகும். ஆறுமுக செந்தூரம் 10 கிராம், திரிகடு சூரணம் ஒரு 10 கிராம், ரெண்டுத்தையும் கலந்து ஒரு சிட்டிக்கு அளவு, அதாவது 100 மில்லிகிராம் அளவு தேனில் கொடுத்தீங்கன்னா மூச்சு திணறல் கட்டுப்படும். இதுவும் ஒரு சிறந்த முறை.
சயகுலாந்தகம்னு ஒரு மருந்து இருக்குது, அதையும் ஒரு அரை ஸ்பூன் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து மூச்சு திணறலுக்கும் ஜலதோஷத்துக்கும் பீனிசத்துக்கும் தலைவலி, இது இந்த இப்போ இந்த வியாதிகளுக்கெல்லாம் இதை கொடுக்கலாம். மிக சிறந்த முறை இந்த காம்பினேஷனில் கொடுத்தீங்கன்னா பூரணமாக சரியாகும். இது ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாச அப்பாவுடைய அற்புதமான மருத்துவ முறைகள். இது மக்கள் மத்தியில் இந்த மாதிரி காம்பினேஷன் மெத்தட்லாம் எல்லாமே ஏதோ ஒரு மருந்து தான் கொடுப்பாங்க. அவருடைய முறைன்றதுனால மிக சிறப்பாக அந்த காலத்துலேருந்தே அவருடைய குரு நான்மதி பெருமாள்கிட்ட கற்றுக்கிட்டு அப்படி வழி வழியாக வந்து இப்போ நாமும் அதை செய்கிறோம். நான்மதி பெருமாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய பிரதான சீடர், அவருடைய நேர்முக சீடர் அவர். அந்த வழியில் தான் நம்ம வரோம். அதனால் இதில் நம்ம ஏன் இந்த பதிவில் சொல்கிறோன்னா, இப்போ நம்ம எந்த வழியில் வந்து எந்த பரம்பரையை சேர்ந்தவங்க நம்ம தெரிவிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அது ஒரு முறையும் கூட. பெரியவங்களோட ஆசீர்வாத அனுகிரகமும் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அவங்களுடைய வழித்தோன்றல் வந்தவங்க தான் நம்ம எல்லாம் அனைவரும். இந்த மருந்தை வந்து அனைவருக்கும் பயன்படட்டும்னு சொல்லிட்டு தான் நம்ம இது எல்லாருக்கும் தெரிவிக்கிறோம். எல்லாரும் தெரிஞ்சு பயனடையணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.